கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும், கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும், கந்தனே உனை மறவே. நீ கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும், கந்தனே உனை மறவே. அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே, அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே, அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே, அருமறை தேடிடும் கருணையின் கடலே, அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே, அருமறை தேடிடும் கருணையின் கடலே, அருமறை தேடிடும் கருணையின் கடலே. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும், கந்தனே உனை மறவே. நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே, நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே, நினைப்பதும் நிகழ்வதும் நின் செயலாலே, நினைப்பதும் நிகழ்வதும் நின் செயலாலே, கற்பதெல்லாம் உந்தன் கனிமொழியாலே, கற்பதெல்லாம் உந்தன் கனிமொழியாலே, காண்பதெல்லாம் உந்தன் கண்விழியாலே, காண்பதெல்லாம் உந்தன் கண்விழியாலே. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன். நீ கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன். கந்தனே உனை மறவேன். கந்தனே உனை மறவேன். கந்தனே உனை மறவேன்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோ அண்ட் இந்த சாங் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா subscribe to my channel. If you would like to support me in recreating such classics, the details are given here. For people who would like to support me and who are not residing in India, leave an email to madhutunes1@gmail.com. Email ID description இருக்கு. You can also use the super thanks option of YouTube. If you would like to share a feedback, a detailed feedback, please drop in an email to madhutunes1@gmail.com, or you can also leave a comment on the YouTube video below. கண்டிப்பா உங்களோட சப்போர்ட் இல்லாம இவ்வளோ தூரம் என்னால வந்திருக்கவே முடியாது. So thank you so much and I'm looking forward to share more such music with you. Thanks.
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும்.